Hi friends, welcome to Jaya's Garden. புதுசு புதுசாக புதுசு புதுசாக தினம் தினம் நம்ம மண்டையை போட்டு உடச்சி அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போராடணும்னு இவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்கங்க. இங்கே பாருங்கள், யாருன்னே தெரில, தன்னால் வளர்ந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, நடுவில் சகப்பாக இது ஒரு கோடு வந்திருக்கு. இவங்க யாராக இருப்பாங்கங்க? நான் டக்குன்னு வெண்டையாக இருக்கும், வெண்டை மாதிரி தானே ஷேப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிவப்பு கலரில் கோடு இருக்குது. வெண்டையில் வரும்போதே சிவப்பு கலரில் கோடோடையாக வருமோ? அப்போ அங்கே வாங்களே, அங்கே வெண்டை வந்திருக்குது, நிறைய கீழே விழுந்து முளைச்சிருக்குது. ஒன்றில் கூட சிவப்பு கொடை இல்லை. இங்கே பாருங்கள், இதுலலாம் சிவப்பு கொடை இல்லை. இங்கே பாருங்கள், இங்கே எத்தனை முளைச்சிருக்கு, இங்கேயும் சிவப்பு கோடு இல்லை. அவங்கக்கிட்ட மட்டும் சிவப்பு கோடு இருக்குது. அப்போ சிவப்பு வெண்டையாக இருப்பாங்களோ? இங்கே பாருங்களேன், ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருக்கு. சரி, சிவப்பு வெண்டையாக தான் இருக்குமோ? வெண்டை தானா யாருன்னே தெரியல. இப்படியெல்லாம் நம்மளை குழப்ப விட்டுட்டாங்க. ரொம்ப கூர்ந்து ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோன்னா கடைசி பைத்தியம் தான் பிடிக்கும் போல் தெரியுது. சிவப்பு வெண்டை மாதிரி தான் தெரியுது. இங்கேருந்து ஏதோ ஒன்று முளைச்சிருக்காங்க பாருங்க. ஆஹா ஆஹா ஆஹா, தினம் தினம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவது தானே உங்களுடைய ஆனந்தம். இங்கே பாருங்க, சிவப்பு சிவப்பாக ரோஸ் கலரில் என்னமோ கழுவி விட்டு அந்த இடத்துல ஒரு சொட்டு விட்ட மாதிரி ஒரு அழகு. இங்கே பாருங்க, ஏற்கனவே ரெண்டு முளைச்சிருக்கு. செம்பரத்தி, நாட்டு செம்பருத்தி இன்னும் ரெண்டு முளைச்சிருக்கு. சரி, டீ போட்டு குடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஜாம் புளிச்சை அப்படின்னு ஒன்று இருக்குங்கிறதே நேற்று டக்குன்னு ஸ்டக்காகி ஐயோ யாரோ கொடுத்தாங்க, எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு வேற மண்டை குழம்பி போய் இருக்கிறேன். சரி, எல்லாத்தையும் இந்த லீவுக்குள்ளே தேடி எடுத்துடணும்னு பார்க்குறேன், முடியுமா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிட்டு இன்றைக்கி ஊருக்கு கிளம்பணும். தண்ணி இன்னும் ஊற்றலை, இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். இனி தான் தண்ணி ஊற்றிட்டு ஊருக்கு கிளம்புறோம். முடிஞ்சால் ஊரில் ஏதாவது கார்டன் வீடியோ ஏதாவது அழகாக பார்த்தேன் அப்படின்னா போட முடிஞ்சால் போடுறேன். அப்படி இல்லைன்னா இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கி வரணும். என்ன தெரியுமா, முன்னாடியெல்லாம் போனால் 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் அப்படிங்கிற மாதிரி 10 நாள் வரைக்கும் கூட தங்கிட்டு வருவோம். இப்போ கார்டன் வச்சு போன வருஷத்துல இருந்து எங்கே போனாலும் காலையில் போனால் நைட்டு, காலையில் போனால் நைட்டு நடிச்சாமல் வந்துடுற மாதிரி தான் பிளான் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா, மோட்டரோட சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வெளியில் வச்சிடலாம். இது வீட்டுக்குள்ளே இருக்குது, ஸோ வெளியில் வைக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு இனி வந்து நம்ம ஆள் யாரையாவது தேடணுங்க. தேடிட்டு ஊருக்கு போகணும் அப்படின்னாக்கா அவங்கள தண்ணி ஊற்ற சொல்லி காசு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ தான் நம்ம எங்கேயாவது ஒரு வாரத்துக்கு ஊருக்கு போக முடியும். இல்லைன்னா வீட்டில் ஆள் ஆளுக்கு அப்படி எல்லா திசையிலிருந்தும் திட்டுக்கள் பறந்து வருது. இதுக்கு மேலே நம்மளால் சமாளிக்க முடியாது. இல்லைன்னா மாடி தோட்டத்தை க்ளோஸ் பண்ணிவிடு, காடி ரொம்ப போனாலும் பரவாயில்ல, கிளம்பி வா ஒரு வாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கர சண்டைலாம் வீட்டில் ஓடிட்டுருக்குது. சரி, வேறு வழியே இல்லை. அதனால்.